ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேர் ராஜ்குமார், வயசு எழுபத்தி ரெண்டு. சில வருடங்களாகவே அவருக்கு, சில வருடங்களால் கொஞ்சம் அதிகமாகவே வந்து அவருக்கு சிவியராக பேக் பெயின், இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, கால் பாதத்தில் மத மதப்பு, பேலன்ஸ் குறையிறது அப்படின்னு ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. நிறைய இடங்கள்ல அவருக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிவியர் பெயினோடையும் நடக்கவே, அதாவது வித் சப்போர்ட் அந்த மாதிரி தான் அவர் இங்கே வந்தார். பேலன்ஸும் கம்மியாக தான் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தப்ப அவருக்கு L three L four, L four L five, L five S one எல்லா லெவல்லையுமே வந்து சிவியராகவே டிஸ்க் பல்ஜ் இருந்தது. இன்னும் சொல்லணும்னா L two L three, L three L four, L four L five மூணு லெவல்லையுமே அவருக்கு பிலோ டென் மில்லிமீட்டர் தான் ஸ்பைனல் கேனலோட டயமீட்டர் இருந்தது. எப்படின்னா L three L four nine millimetre தான் இருந்தது, எல் ஃபோர் எல் ஃபைவ் வெறும் சிக்ஸ் மில்லிமீட்டர் தான் இருந்தது. இந்த அளவுக்கு அவருக்கு கம்மியாக இருந்தது. ஸோ அப்போ எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலுமே அது இவ்வளோ சிம்டமேட்டிக்காக சிவியர் பெயினோட பார்க்கும்பொழுது அவர் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. அவருக்கு வரும்பொழுது இருந்த பெயின், காலில் இருந்த மத மதப்பு எல்லாமே நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஓரளவுக்கு வலியுமே நல்லா குறைஞ்சு ஸ்ட்ரைட்டாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பி தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க, இந்த பிரச்சனை திருப்பி கண்டினியூஸாக உங்களுக்கு வராமல் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஃபுல்லாக அவருக்கு ஹோம் ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்து தான் சரி பண்ணி தான் அனுப்பி விட்டுருக்கோம். Thank you.